உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு சோதிட பூமி சேனல் வாயிலாக சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த 2025ஆம் ஆண்டின் September மாதத்திற்கான மாத ராசி பலன்களை நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். அது தமிழுக்கு விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள இந்த மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். இந்த மாத ராசி பலனில் இந்த மாதத்திலே குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கின்றார். சுக்கிரன் கடகத்தில் ஆரம்ப நிலையில் இருக்கின்றார். பின்பு அவர் சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். 15ஆம் தேதி சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகின்றார். அடுத்து புதன் சிம்மத்திலேயே இருக்கின்றார். சூரியன் ஆட்சி பலம் அடைந்து 17ஆம் தேதி வரை இருக்கின்றார். 17ஆம் தேதிக்கு மேலே கன்னிக்கு செல்கின்றார். கேது சூரியனோடு இணைந்து சிம்மத்திலேயே இருக்கின்றார். செவ்வாய் கன்னியில் இருக்கின்றார். சனியும் ராகுவும் கும்பத்தில் இருக்கின்றார்கள் குருவினுடைய நட்சத்திர காலிலே. சனி பகவான் வக்கரகதியிலே இருந்து கொண்டிருக்கின்றார். இந்த மாதம் என்பது ஆவணி மாதமும் புரட்டாசியும் அந்த பாதி பாதி நாட்களாக வரக்கூடியதாக இருக்கின்றது. முக்கியமாக சூரியன் நவகிரகங்களினுடைய நாயகன், அவர் ஆட்சி பலம் அடைந்த நிலையிலே இருக்கின்றார். அது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. அந்த 15 நாட்கள் ரொம்ப விசேஷமாக இருக்கும். 17ஆம் தேதி வரைக்கும். 17ஆம் தேதிக்கு மேலே அவர் கன்னிராசியில் போய் செவ்வாய் பகவானோடு இணைகின்றார். இந்த சூரியன் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்ற வகையிலே பார்க்கின்ற பொழுது பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆண்கள் எங்கே போனாலும் ஒரு மரியாதை இருக்கும், தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். என்ன சொன்னாலும் அடுத்தவங்க கொஞ்சம் கேட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பில் இருப்பாங்க. பொதுவாக ஆண்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு மரியாதையான ஒரு சூழ்நிலை ஏற்படும். இன்னொரு வலிமையான ஆண் கிரகம் குரு பகவான். அவரும் மிதுன ராசியிலே சுயசாரத்தில் இருக்கிறார். அப்போ இந்த ஆண்களுக்கென்று ஒரு மரியாதை இப்போ சமூகத்தில் கண்டிப்பாக இருக்குது. அப்போ பெண்களுக்கு இல்லையா அப்படின்னு பார்க்கும்போது அப்படி கிடையாது. பெண்களை பொறுத்தவரை சுக்கிரன் கடகத்தில் இருக்கிறார், பெண் வீட்டிலேயே இருக்கிறார். அப்போ பெண்களுக்கும் இந்த டைம் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். அப்போ பெண்கள் எப்படி இருப்பாங்கன்னு பார்க்கும்போது சுக்கிரன் அடுத்து பயிற்சியாகி 15ஆம் தேதிக்கு மேலே சிம்மத்துக்கு வந்துடுறாரு.
கன்னி வீட்டில் செவ்வாய் இருக்கின்றார். பெண் வீட்டில் ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் இருக்கின்றது. அதனால் இப்போ பார்க்கும்போது என்ன சொன்னீங்கன்னா, பெண்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கொஞ்சம் பரபரப்பு, டென்ஷன் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே பெண் குழந்தைகள் இப்போ கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருந்தால் நல்லா ஜெயிப்பாங்க. நல்லா விளையாட்டில் ரொம்ப ஒரு தேர்ச்சி பெற்று ரொம்ப சிறப்பான ஒரு இடத்துக்கு வரக்கூடிய வாய்ப்பை பெறுவாங்க இந்த ஆவணியும் புரட்டாசியும் சேர்ந்த மாதத்தில். சரிங்களா? இது ஒரு பொதுவான ஒரு கருத்து. இனிமேல் நாம் இந்த மாத ராசி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கின்றது என்பதை இப்போது காணலாம். மகர ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலனை நம்ம காண இருக்கின்றோம். இந்த September மாதத்துக்கான ராசி பலனை பொதுவாக உங்கள் ராசிநாதன் இப்போ ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் உட்காந்து வக்ரகதியில் இருக்கிறாரு. அது உங்களுக்கு தொடர்ந்து இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அது இப்போ நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அதவே வச்சு நம்ம ஜாதகம் சொல்ல போகிறது கிடையாது இப்போ. ஏன்னா உங்களுக்கு இப்போ அந்த வக்கரமாக இருக்கிறனால என்ன பிரச்சனைன்னு கேட்டால், உங்களுக்கு படபடப்புகள் கொஞ்சம் பிரச்சனைகள் தன்னால் வந்துக்கிட்டே தான் இருக்கும். எங்கே சுற்றியும் அந்த மனக்குழப்பங்கள், நம்ம எப்படி இதுலேருந்து வெளியே வர போகிறோம், நம்ம எப்படி காரியங்களை சாதிக்க போகிறோங்கிறதுல ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க. அது குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். அது தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு இருக்க தான் செய்யும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் நீங்கள் எப்படி செஞ்சு மீண்டு வர போகிறீங்க, அதில் சமாளித்து மீண்டு வர போகிறீங்கன்றதான் இப்போ பிரச்சனை. அதுக்கு நம்ம கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்குதா அதை பார்க்கணும். கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்குதா என்று பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக உங்களுக்கு கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்குது. குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை உங்கள் ராசிநாதனுக்கு இருக்கின்றது. அதே போல் எந்த விதத்திலும் நீங்கள் வெளியூர் பயணங்கள் மேற்கொண்டு காரியங்களுக்காக செல்லும் பொழுது அந்த காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாக வேண்டும், அதில் எந்த எதிர்ப்பும் வந்துடக்கூடாது, அங்கிருந்து உங்களுக்கு பிரச்சனை உருவாகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்தில் போய் குரு பகவான் உட்கார்ந்து 12ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ அந்த பயணங்கள் மூலியமாக நடக்கக்கூடிய விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கணுங்கிறதாக விதி அமைப்பு கூறுது. நல்லதுதான் நடக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் என்ன கொஞ்சம் அலைச்சல் இருக்க தான் செய்யும். அந்த அலைச்சல்களை நாம் சமாளித்து தான் ஆக வேண்டும். ஏன்னா குரு பகவான் 12 குடையவன், 12ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கிறார் எதிரி ஸ்தானத்தில் உட்கார்ந்து. அப்போ வழக்குகள் சம்பந்தமான பிரச்சனைக்காக நீங்கள் அலைகிறீர்கள் என்றால் நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாகத்தான் அனைத்தும் முடியும். அதே போல் எதிர்ப்புகள் குறையும், கடன் கொஞ்சம் அடைக்கப்படும், கடன்களால் அந்த பிரச்சனைகள் தொல்லைகள் குறையும். இதெல்லாம் உங்களுக்கு சுமூகமாக நடக்கக்கூடிய நல்ல காரியங்கள். அதே நேரத்தில் மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 5 குடையவன், உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். அவர் தான் உங்களுக்கு 10 குடையவன் தொழிற்சானாதிபதி.
அவர் வந்து உங்களுக்கு 15ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அப்போ தொழிலில் நீங்கள் ஸ்டெடியாகக்கூடிய ஒரு நல்ல நேரம் இது. தொழில் சார்ந்து நீங்கள் நல்ல ஒரு விஷயங்களை பெறக்கூடிய ஒரு நேரம், தொழிலில் அடுத்த ஸ்டெப்புக்கு முன்னேறக்கூடிய ஒரு நேரம், தொழிலை விரிவாக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம். சரியா? தொழிற்சானாதிபதி வந்து உங்களுக்கு நல்ல இடத்திலிருந்து பார்க்குறார். அதனால் உங்களுக்கு வாய்ப்புகள் இப்போ தொழில் சார்ந்து நிறைய வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்கலையா, இப்போ இந்த டைமில் வேலை கிடைச்சிரும். அல்லது ப்ரொமோஷன் ஆகாமல் இருக்கீங்களா, கண்டிப்பாக ப்ரொமோஷன் கிடைக்கும். அல்லது வெளியூர்களுக்கு மாற்றம் செய்ய வேண்டும், எனக்கு பிடிச்ச இடத்துக்கு நான் போகணும் நீங்கள் விரும்புகிறீங்களா, அதுவும் நடக்கும். எல்லாமே உங்களுக்கு தொழில் சார்ந்து சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதே மாதிரி 8ஆம் இடத்துல, இந்த ராசிக்கு 8ஆம் இடத்துல சூரியன் ஆட்சி பலம் அடைந்திருக்கின்றார். பொதுவாக 8ஆம் இடத்துல ஒரு கிரகம் ஆட்சி பலம் அடைந்து தனஸ்தானத்தை பார்க்குதுன்னு சொன்னால் நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சரிங்களா? பெயரளவில் இல்லை, பெருமைப்படக்கூடிய அளவில் ஒரு பெரிய உதவி ஒரு பெரிய மனிதர்கள்ட்ட வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அதே சூரியன் 8க்குடையவன் 9ஆம் இடத்துல போய் 17ஆம் தேதிக்கு மேலே உட்கார போகிறார். அதுவும் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாக்கத்தான் போகிறது, ஒரு பாதகமான ஒரு நிலையை ஏற்படுத்தாது. 9ஆம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற செவ்வாய் 14ஆம் தேதி உங்களுக்கு 10ஆம் இடமான தொழிற்சாலத்தை வந்து உட்கார போகிறார். தொழிற்சாலத்தில் அமர்ந்து செவ்வாய் உங்கள் ராசிநாதனை உங்கள் ராசியை பார்க்க போகிறார். 4ஆம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அப்போ அதுவும் நல்ல விஷயம்தான். ஏன்னா லாபஸ்தானாதிபதி செவ்வாய் உங்களுக்கு, செவ்வாய் லாபஸ்தானாதிபதி மற்றும் 4 குடையவன். பொதுவாக லாபஸ்தானாதிபதி தொழிற்சாலத்தில் உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்த்துட்டாருன்னா உங்கள் தொழில் ரீதியாக நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய நிறைய புதிய விஷயங்களை நீங்கள் உருவாக்கலாம், புதிய தொழிற்சாலைகளை ஆரம்பித்து அதுக்கு வேலையாட்களை நியமிக்கலாம். அல்லது நீங்கள் சுய தொழில் செய்வாராக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் தொழிலை விரிவுபடுத்தி கொள்வீர்கள். வியாபார ரீதியில் இருக்கிறவர்களுக்கு நல்ல வியாபாரம் ஆகும். அல்லது கூலி வேலை செய்பவராக இருந்தாலும் சரி, நிச்சயமாக நீ செய்கின்ற இடத்திலே புதிய பொறுப்புகள் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைத்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரமாக இந்த நேரம் விளங்கி கொண்டிருக்கின்றது இந்த மகர ராசியை சேர்ந்தவர்களுக்கு. கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நீங்கள் கொஞ்சம் படபடப்பை குறைக்க வேண்டும். ஏனென்றால் எங்கே சுற்றி உங்களுக்கு உதவி கிடைச்சிடும், ஆனால் கடைசி நிமிஷத்தில் தான் கிடைக்கும். சரியா? அப்போ அது வரைக்கும் நீங்கள் கிடைச்சிருமோ கிடைக்காத, கிடைச்சிருமோ கிடைக்காதன்ற ஒரு படபடப்பு என்பது உங்களுக்கு இருக்கும்ல, அதை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்கன்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும்.
ஏன்னா தெய்வத்தினுடைய அனுக்கிரக பார்வை, குருவினுடைய அனுக்கிரக பார்வை உங்கள் ராசிநாதனுக்கு இருக்குது, கைவிட மாட்டார். யார் மூலியமாவது அந்த உதவி உங்களுக்கு கிடைச்சிரும். சரியா? அப்போ நீங்கள் கொஞ்சம் பதட்டப்படாமல் இருந்து கொண்டால் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு நல்லதாக தான் இருக்குது. இது ஒன்று தான் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய ஆலோசனையாக இருக்குது, கவனமாக இருக்க வேண்டிய ஆலோசனை. மற்றபடி சகோதர சகோதரிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார்கள். தந்தை தாய் வழி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றார்கள். சொந்த பந்தங்கள் மற்றும் களத்திரஸ்தானத்திற்கு அங்கேயே அமர்ந்திருக்கின்ற சுக்கிரனும் கலஸ்தரஸ்தான அதிபதியுமாக விளங்கக்கூடிய சந்திரனும் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கின்றார்கள். ஏழாம் இடம் வலிமையடைந்திருக்கின்றது அப்படின்னா உங்களுக்கு நண்பர்களும் உதவியாகத்தான் இருப்பார்கள். கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகம் சாதகமாக இருக்கின்றார்கள். அப்போ நீங்கள் எதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? சூரியனும் இந்த மாதம் உங்களுக்கு ஆட்சி பலம் அடைந்தும் அடுத்து 9ஆம் இடத்துல ஆட்சி உச்சம் அடைந்த கிரகத்தோடும் இணையப் போகின்றார். அப்போ உங்களுக்கு பெயருக்கும் புகழுக்கும் எந்த விதத்திலும் களங்கம் ஏற்படாமல் அந்த களங்கம் ஏற்பட்ட பெயரை கூட துடைத்துவிட்டு நல்ல ஒரு புகழை அடையக்கூடிய ஒரு அற்புதமான நேரம் பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு இந்த மகராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு வாழ்த்தி விடைபெறுகின்றேன். வணக்கம்.